நண்பர்களே, போன பாடல்ல மருத நிலத்தோட ஓசைகளை கேட்டோம். உழவர்களோட ஆரவாரமும் வாத்தியங்களோட முழக்கமும் எப்படி ஒன்னோட ஒன்று போட்டி போட்டு ஒலிக்குதுன்னு பார்த்தோம். அந்த வளமான பூமியில, அந்த சந்தோஷமான நாட்டுல வீடுகளுக்கு உள்ளே நடக்கிற ஒரு காட்சியை இப்போ கம்பர் நமக்கு காட்டுறார். இது ஆரவாரம் இல்லை, இது ஒரு தாலாட்டு மாதிரி மென்மையான காட்சி. வாங்க பார்க்கலாம்.
தாலி ஐம்படை தழுவு மார்பிடை மாலை வாய் அமுது ஒழுகு மக்களைப் பாலின் ஊட்டுவார் செங் கை பங்கயம் வாய் நிலா உறக் குவிவ மானுமே.
முதல்ல கம்பர் யாரை பத்தி பேசுறாரு? குழந்தைங்களை பத்தி. தாலி ஐம்படை தழுவு மார்பிட எப்படி குறிப்பா சொல்றாரு பாருங்க. அவங்க மார்புல ஐம்படை தாலியாம். அந்த காலத்துல குழந்தைகளுக்கு நோய் நொடிகள், தீய சக்திகள் அண்டாம இருக்கணும்னு திருமாலோட ஐந்து ஆயுதங்களான சங்கு, சக்கரம், கதை, வாள், வில் பொறிச்ச ஒரு தாலியை போடுவாங்க. குழந்தையை காக்கும் ஒரு கவசம் அது. அந்த ஐம்படை தாலி அசைந்தாடும் மார்பை கொண்ட செல்ல குழந்தைகள். மாலை வாய் அமுது ஒழுகு மக்களை, அந்த குழந்தைகளோட வாயில இருந்து வாய் அமுது ஒழுகுதாம். என்ன வாய் அமுது? நாம ஜொல்லுன்னு சொல்றோமே, அத கம்பர் எவ்வளவு அழகா மரியாதையா வாய் அமுதுன்னு சொல்றார் பாருங்க. மழலை மாறாத அந்த பிஞ்சு குழந்தைகளோட வாயில இருந்து வழிஞ்சோடுற அந்த எச்சிலை கூட அமுதம்னு சொல்றதுல ஒரு அன்பு தெரியுது பாருங்க. அப்படிப்பட்ட அழகு குழந்தைகளுக்கு பாலின் ஊட்டுவார் செங்கை. அவங்க அம்மாக்கள், அந்த தாய்மார்கள் தங்களோட செங்கையால, அதாவது சிவந்த அழகான கைகளால பால் கலந்த உணவை ஊட்டுறாங்களாம். ஒரு தாயோட கை குழந்தைக்கு சோறு ஊட்டும் போது எவ்வளவு மென்மையா அன்பா இருக்கும் அந்த அழகான கைகள். பங்கயம் வாய்நிலா உற குவிவ மானுமே. ஆஹா, இங்கதான் கம்பரோட கவிதை நயம் மின்னுது. அப்படி குழந்தைக்கு உணவு ஊட்டும் போது அந்த தாயோட குவிஞ்ச கை எப்படி இருக்குதாம் தெரியுமா? ராத்திரியில நிலா வந்ததும் தாமரை பூ தன்னோட இதழ்களை மெல்ல மூடிக்குமே, குவிஞ்சிக்குமே, அந்த மாதிரி இருக்குதாம். ஒருவேளை அந்த குழந்தையின் முகத்தை நிலவுன்னு கம்பர் சொல்றாரோ, அந்த நிலா மாதிரி இருக்கிற முகத்துக்கு பக்கத்துல அன்னையின் கை போகும்போது தாமரை மாதிரி குவிஞ்சிடுதோ, அல்லது அந்த விரல்களை குவித்து சோறு ஊட்டுகிற அழகே நிலவை கண்டு குவிகிற தாமரை மாதிரி இருக்குன்னு சொல்றாரோ? எப்படி பார்த்தாலும் ஒரு சாதாரண தாயன்பு காட்சியை எவ்வளவு உயர்ந்த கவிதை ஆக்கிட்டார் பாருங்க. ஆக கோசல நாட்டுல வயல்வெளியில உழவர்களோட ஆரவாரம் மட்டுமல்ல, வீட்டுக்குள்ள இப்படி தாய்மையோட அன்பும் அழகும் கூட நிறைஞ்சு வழியுதுன்னு கம்பர் நமக்கு சொல்லாம சொல்றாரு. ஒரு நாட்டின் வளம்ங்கிறது மண்ணுல மட்டுமல்ல, மக்கள் மனசுலயும் அவங்க அன்பிலும் தான் இருக்குன்னு காட்டுற மாதிரி இருக்குல்ல இந்த காட்சி.
கம்பர் ஒரு காட்சியை சொல்லும்போது அதுல இத்தனை அர்த்தங்களை, இத்தனை அழகை பொதிஞ்சு வைக்கிறது தான் அவரோட பெருமை. நெஞ்சை நிறைக்கிற காட்சி இது, இல்லையா?